நமக்கு இருட்டுல பறக்கும் கருப்பு வௌவால் தான் நினைவுக்கு வரும். ஆனா உண்மையிலே உலகத்தில் ஆயிரத்துக்கும் மேற்பட்ட வௌவால் இனங்கள் இருக்குது. அவற்றில் சில எத்தனை அழகாக இருக்குது பாருங்க. வௌவால் தான் ஒரே பறக்கும் பாலூட்டி இனம். வௌவால்களின் இதய துடிப்பு சாதாரணமாக இருக்கும்போது எனார் நூறு மீ நூறு தடவைகள் ஒரு நிமிடத்துக்கு. ஆனா பறக்கும்போது அது ஆயிரம் தடவைகள் வரை வேகமடையும். எழுபது பர்சன்ட் வௌவால்கள் பூச்சிகள் தான் சாப்பிடும், இயற்கையின் பூச்சி கட்டுப்படுத்திகள். வௌவால்கள் ஒரு மணி நேரத்தில் ஆறுநூறுக்கும் மேற்பட்ட கொசுக்களை சாப்பிடும். இதனால்தான் இயற்கையின் மஸ்கீட்டோ கில்லர் என்று சொல்லப்படும். சில வௌவால்கள் பழங்களும் தேனும் குடிக்கும். இவங்க தான் பல தாவரங்களின் பாலினேஷனுக்கு உதவுறாங்க. வௌவால்கள் பாலினேஷன் சாம்பியன்ஸ். உலகின் ஐநூறுக்கும் மேற்பட்ட தாவரங்கள், பனானா, மேங்கோ, குவாவா, அகாவே போன்றவை இவங்க இல்லாம வளராது. வௌவால்கள் தங்கள் இரவு பார்வை, நைட் விஷன் மற்றும் அல்ட்ராசானிக் ஹீரிங்கை பயன்படுத்தி வேட்டையாடுது. vampire bat மாதிரி சில வௌவால்கள் இரத்தம் மட்டும் குடிக்கும். ஆனா மனிதர்களை அதிகமா தாக்காது. மாடுகள், பறவைகள் மாத்திரம். vampire பேட்க்கு ஹீட் சென்சர்ஸ் இருக்கும். அதனால் தான் எங்கு இரத்த நாளங்கள் இருக்கு என்பதை கண்டுபிடிக்க முடியும். வௌவால்களின் வழிகாட்டும் ரேடார் சிஸ்டம் தான் எக்கோலொகேஷன். ஒலி அலைகளை உதிர்த்து அதன் எதிரொலியால பாதையை கண்டுபிடிக்கிறாங்க. வௌவால்கள் தங்கள் இரவு பார்வை, நைட் விஷன் மற்றும் அல்ட்ராசானிக் ஹீரிங்கை பயன்படுத்தி வேட்டையடிக்கிறாங்க. வௌவால்கள் குளிர்காலத்தில் வின்டர் ஹைபர்னேட் ஆகும். அதாவது பல மாதங்கள் விழிக்காமல் தூங்கும். உலகின் சிறிய வௌவால் Kitti's hog nosed bat, bumblebee bat, எடை டூ கிராம் தான். மிகப்பெரிய வௌவால் flying fox பேட். இதுக்கு நாய் முகம் மாதிரி இருக்கும், அதனால் தான் அப்படி பெயர். அதன் சிறகுகளின் அகலம் ஒன் பாயிண்ட் ஏழு மீட்டர் வரை இருக்கும். வௌவால்களின் ஆயுள் நம்ப முடியாத அளவுக்கு நீளமானது. சில இனங்கள் முப்பது வருடங்கள் வரை உயிர் வாழும். பல வௌவால் இனங்கள் அழிவின் விளிம்பில் இருக்கு. ஏனெனில் மனிதர்கள் கேவ்ஸை டிஸ்டர்ப் பண்றது, டிஃபாரஸ்டேஷன் மற்றும் வைரஸ் பாதிப்பு. வௌவால்கள் கெட்டவங்கன்னு மக்கள் நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலே பூமியில் உயிர் வாழ வைக்கும் நம் நண்பர்கள் தான். அவங்க இல்லாமல் பயிர்கள் வளராது, பழங்கள் பழுக்காது, பூச்சிகள் கட்டுப்படாது. நெக்ஸ்ட் டைம் வௌவால் பார்க்கும்போது பயப்படாதீங்க. அவங்க நம்ம ஏர்த்துக்கு ரகசிய காவலாளிகள். நன்றி. மேலும் அடுத்த வீடியோவில் மற்றொரு விசித்திரமான விலங்கு பற்றி தெரிந்து கொள்ளலாம்.